என்னுடைய அருளை முழுமையாக பெற்றாலே போதும், நலமான வாழ்க்கையையும் சந்தோஷமான வாழ்க்கையையும் மனநிறைவான வாழ்க்கையையும் சேர்த்தே பெற்றுவிடலாம் என்று தெரிந்து என்னை வழிபட்டு என் அருளை முழுமையாக பெற்றும் விட்டாய். இன்றைய தினத்தில் நான் உனக்கு சொல்ல போகின்ற இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீ 9 முறை சொல்லி என்னுடைய செவியால் நான் கேட்டு மகிழ்ந்தால் உன்னுடைய விருப்பங்கள் சர்வ நிச்சயமாக நிறைவேறியே தீரும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்கந்தாய நம என்று என்னுடைய பக்தர்கள் கூற என்னுடைய செவியானது இன்றைய தினத்தில் கேட்டு மகிழ்ந்தால் உங்கள் ஒவ்வொருவருடைய விருப்பங்களும் சர்வ நிச்சயமாக நிறைவேறும். ஆன்மீக வளர்ச்சியில் உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது நுழைந்து விட்டது. மனநிறைவோடு இந்த மந்திரத்தை இன்று சொல்லிவிடு. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்கந்தாய நம. என்னுடைய மந்திரங்களை என்னுடைய பக்தர்கள் சொல்லும் பொழுது என்னுடைய உள்ளம் மிகவும் சந்தோஷப்படுகின்றது. உங்களுக்கு ஆற்றலையும் பாதுகாப்பையும் மன நிம்மதியையும் கொடுத்து உங்கள் காத்திருப்புக்கான தேவைகள் அத்தனையையும் நிறைவேற்றி கொடுத்து உங்கள் மன விருப்பங்களை நீங்கள் சுலபமாக நிறைவேற்றிக் கொள்வதற்கான சக்தியையும் உடனே வழங்குகின்றேன். தினமும் என்னை நினைத்து கொண்டிருப்பதால் உங்களுடைய மனம் அமைதியை பெற்றுக்கொண்டு வருகின்றது. பரிசுத்தமான மனதோடு தூய்மையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கையின் நலன் என்னால் பேணி பாதுகாக்கப்படும். எவ்வளவோ கஷ்டங்கள் உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தித்த பொழுதிலும் நான் உனக்கு துணை நிற்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு மனதிற்குள் ஒரு பிடிப்பை வைத்திருக்கின்றாய். அதை எப்பொழுதும் நான் வீணாக்கிவிட மாட்டேன். நீ எனக்கு செய்த வழிபாடுகளையும் விரதங்களையும் நான் மனநிறைவோடு ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். எத்தனை முறை இந்த காலம் உன்னை கஷ்டப்படுத்தினாலும் இந்த கந்தனின் கரங்கள் உன்னை காப்பாற்ற இருக்கின்றது என்று மறந்து விடாதே. எல்லா கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு வாழும் உனக்கு இன்பங்களை அனுபவிக்க வழி செய்து விட்டேன். ஓம் சரவண பவ என்று எத்தனை முறை கூறியிருப்பாய். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று எத்தனை முறை மிகுந்த பக்தியோடு என்னை அழைத்திருப்பாய். என் அன்பு குழந்தையாகிய உன்னுடைய வாழ்க்கையில் இனியும் எந்த ஒரு சங்கடங்களும் தொடரப்போவது இல்லை. முற்று வைத்து விட்டேன் உன்னுடைய துன்பத்திற்கும் துயரத்திற்கும். எப்பொழுதுதான் கிடைக்கும் நடக்கும் என்று மனதிற்குள் நீ வைத்திருக்கின்ற அந்த ஆசைகளையெல்லாம் இப்பொழுது மன சந்தோஷத்தோடு உனக்கு நிறைவேற்றி கொடுக்க தயாராக வந்திருக்கின்றேன்.
எந்த ஒரு சூழ்நிலையையும் உன்னால் சமாளிக்க முடியாது என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் எல்லா விஷயங்களையும் நீ சுலபமாக சமாளித்து தடைகளை எல்லாம் தகர்த்து வாழ்ந்து காட்டப் போகின்றாய். இன்னும் பதில் கிடைக்கவில்லை என்று மனதிற்குள் நீ சிந்தித்துக் கொண்டிருக்கும் விஷயத்திற்கு இப்பொழுது பதில் கிடைத்துவிடும். என்னுடைய பாதத்தில் உன் பிரச்சனைகளை சமர்ப்பித்து விட்டால் அதை மறந்து நீ நிம்மதியாக வாழ பழகு. அந்த பிரச்சனைகளை நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னுடைய எதிர்பார்ப்புகளையும் மீறி அற்புதங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். நொடிக்கு நொடி முருகா என்று அழைத்து கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கை மிக சிறந்த மாற்றங்களை பெறும். நல்ல எண்ணமும் நல்ல குணமும் நிச்சயமாக உனக்கு நல்வாழ்க்கையை தான் பெற்றும் தரும். எந்த ஒரு பயமும் இல்லாமல் யாம் இருக்க பயமேன் என்று என்னுடைய மந்திரத்தை நினைவில் வைத்துக்கொண்டு உன்னுடைய முயற்சிகளை செய். உன்னுடைய விருப்பங்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தருவேன். அதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் பிறந்து விட்டது. வாழ்க வளமுடன். நல்லது நடக்கும்.